யோ இந்தாயா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? குடும்பமா சேர்ந்து உங்க சுயநலத்துக்காக என் பையனை ஏமாத்திருக்கீங்க. ஏண்டி உன் பேச்ச கேட்டு என்னோட வாயாலே என் பையனை திட்ட வச்சிட்டே இல்லடி, உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம். கிளம்புடி, இனிமே உனக்கு ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இடம் கிடையாது. பேரு மட்டும் தங்க மயிலு, தகர மயில்னு வைக்கணும்டி. நீ கொண்டு வந்த இந்த தகரத்தை நீயே போட்டுக்கிட்டு வெளியில போடி அப்படின்னு கோமதி தங்கமயில் கழுத்துல எல்லா பித்தளை நகையும் அள்ளி போட்டு தங்கமயிலையும் மாணிக்கத்தையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சரவணன் மனசுக்குள்ளே புலம்புறாரு, தங்கமயிலை இப்படி ஏமாத்திட்டாளே, இவ செஞ்ச இந்த கேவலமான வேலைய வெளியில சொல்லவும் முடியல, உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறவும் முடியல அப்படின்னு நினைச்சு சரவணன் மனசுக்குள்ளேயே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சரவணனால கடையில கூட ஒழுங்கா வேலை பார்க்க முடியல. பாண்டியன் கேக்குறாரு, ஏண்டா சரவணா ஏண்டா இப்படி இருக்க, உனக்கு என்னதாண்டா ஆச்சு? கல்யாண விஷயத்துல அந்த செந்தில் பயலையும் கதிர் பயலையும் விட நீ தானடா உத்தமனா இருந்த, எனக்கே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருந்துச்சேடா. ஆனா இன்னைக்கு நீ என்னத்த மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தங்கமயிலோட சண்டை போட்டுட்டு இருக்க? ஏண்டா நீ என்னடா சின்ன பயலாடா, இப்படி கட்டுன பொண்டாட்டிய குத்தம் சொல்ற அளவுக்காடா நடந்துக்கிருவ? பாவம்டா தங்கமயிலு, அது நல்ல பொண்ணுடா, அது மனச கஷ்டப்படுத்தாத, பாக்குறதுக்கு நல்லாவே இல்லடா சரவணா. நான் சொல்றத சொல்லிட்டேன், இனிமே இப்படி ஒரு காரியத்தை பண்ணாத. சரிடா சரவணா, நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு பாண்டியன் வெளியில கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரத்துல மாணிக்கம் கடைக்கு வராரு. மாணிக்கத்தை பார்த்த சரவணனுக்கு செம்ம கடுப்பா வருது. என்ன மாப்ள சம்மந்தி வெளியில போயிருக்காரா? என்னதான் மழையும் தனிமா இருந்தாலும் இந்த கடைக்குள்ள மட்டும் புழுக்கம் தாங்க முடியல மாப்ள. சு அப்பா அப்படின்னு சொல்லி மாணிக்கம் வேகமா போய் ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு கூல்லிங்ஸ் பாட்டிலையும் எடுத்துக்கிட்டு ஒரு கடலை மிட்டாயும் எடுத்து கல்லால வந்து உட்காந்துக்கிட்டு ஃபேனை போட்டுட்டு கூல்ட்ரிங்க்ஸையும் கடலை மிட்டாயும் கொறிக்க ஆரம்பிக்கிறாரு. இத பாக்குற சரவணனுக்கு இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு, ஏங்க என்னங்க பண்றீங்க? இது என்ன கடையா வேற என்னமுமா? உங்க இஷ்டத்துக்கு வியாபார கடையில பொருளை எடுத்து இப்படி பண்றீங்க? உடனே மாணிக்கம், மாப்பிள மாப்பிள பொறுமா மாப்பிள, என்ன மாப்பிள நீங்க இப்படி பேசுறீங்க? கூல்ட்ரிங்க்ஸ் எதுக்கு, குடிக்கிறதுக்கு தானே இருக்கு அப்படின்னு மாணிக்கம் பேசும்போது பாக்கியம் மாணிக்கத்துக்கு போன் பண்றாங்க. வழக்கம் போல வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த நேரம் தங்கமயில் கடைக்கு வர்றாங்க. சரவணனுக்கு செம்ம ஆத்திரமா வருது. வந்துட்டாளா பொய் பொய், ஒட்டுமொத்த குடும்பமும் பொய், இவன் முகத்தை கூட என்னால பார்க்க முடியல அப்படின்னு சரவணன் கோபத்தோட வெளியில கிளம்புறாரு. தங்கமயிலு, மாமா மாமா என்ன மாமா, உங்களுக்காக நான் பாயாசம் கொண்டு வந்திருக்கேன், நீங்க உடனே வெளியில கிளம்புறீங்க. ஆனா சரவணன் ஒரு முறை முறைச்சு பார்த்துட்டு, ஏன் கொஞ்சம் விஷம் இருந்தா கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பிடுறாரு. மாமா மாமா அப்படின்னு தங்கமயில் கூப்பிடும்போது மாணிக்கம் உடனே, மயிலு விடு மயிலு, மாப்பிள்ள ரொம்ப கோவத்துல இருக்காரு, போகட்டும் விடு. பாக்கியமும் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் லிஸ்ட் கொடுத்துருக்குல்ல, மாப்பிள்ள இருந்தா நம்மளுக்கு தான் சிரமம். மாணிக்கம் எரியற வீட்டுல கிடைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு லாபம்னு சமய சந்தர்ப்பம் பார்த்து அவரும் பேசுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியன் கடைக்கு வர்றாரு. மாணிக்கமும் தங்கமயிலும் ரொம்ப பவ்யமா வேலை பாக்குற மாதிரி சீன் போடுறாங்க. மாணிக்கம் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்களை பேக் பண்ணி வச்சிருந்தத பாண்டியனுக்கு தெரியாம அப்படியே நைஸா உள்ள தள்ளி வைக்கிறாரு. பாண்டியன், ஏமா மயிலு சரவணன் எங்கம்மா போனா? பேங்க்குக்கு போனோம், எங்க போனா அவன் அப்படின்னு கேட்கும்போது தங்கமயில் யோசிக்கிறாங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம், சரவண மாமாவை பத்தி பாண்டியன் மாமா கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி வைப்போம், பாண்டியன் மாமா சரவண மாமாவை கண்டிச்சு வைப்பாரு அப்படின்னு. தங்கமயிலு கண்ணை கசக்கிக்கிட்டே அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியனுக்கு புரிஞ்சு போயிடுது, இந்த சரவண தங்கமயிலோட கடையிலயும் ஏதோ சண்டை போட்டிருக்கான் அப்படின்னு. ஏமா என்னமா ஆச்சு, சரவண ஏதாவது சண்டை போட்டானா, திட்டினானா அப்படின்னு. உடனே தங்கமயிலும், மாமா என்னத்த சொல்றது மாமா, அவர் தினம் தினம் என் கூட சண்டைக்கு தான் வராரு, அடிக்க கூட கை வாங்கிட்டாரு, நான் யார்கிட்டையும் எதையும் சொல்லாம தான் இருக்கிறேன். ஆனா அவர் போடுற சத்தம் கேட்டு அத்தைக்கும் உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அது கூட பரவாயில்ல மாமா, அது நம்ம வீடு, நாலு செவத்துக்குள்ள என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு காரணமே இல்லாம அவர் என் கூட சண்டைக்கு வர்றாரு. கடைக்கு வந்த கஸ்டமர் முன்னாடியே என்னை வச்சு திட்டுறாரு. அவங்களும் முகம் சுளிச்சு, என்ன இப்படி கடைக்குள்ளேயே சண்டை போடுறீங்க, நாங்க எப்படி கடைக்குள்ள வர முடியும் அப்படின்னு அவங்களே சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு மாமா அப்படின்னு தங்கமயிலு நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டே தங்கமயிலு சரவணனை பத்தி போட்டு கொடுக்குறாங்க. பாண்டியனுக்கு செம்ம ஆத்திரமா வருது. என்ன இந்த சரவணன் கைய மீறி போயிட்டானே, இவனை இப்படியே விடக்கூடாதே. பாண்டியன் சரவணனுக்கு போன் பண்றாரு. சரவணன், வீட்டுல இருக்கிறேன்ப்பா, தலைவலியா இருந்துச்சு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வரலான்னு வந்தேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்லிடுறாரு. சரின்னு பாண்டியன் தங்கமயிலையும் மாணிக்கத்தையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. பாண்டியன் வீட்டுக்கு வந்த உடனே, டேய் சரவணா சரவணா அப்படின்னு கத்திக்கிட்டே வர்றாரு. கோமதி, என்னங்க என்ன ஆச்சு, இப்பதானே கிளம்புனீங்க, என்ன அதுக்குள்ள திரும்பி வந்துட்டீங்க, என்ன ஏதாவது பிரச்சனையா, எங்க அந்த பையன் அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட கேட்கும்போது கோமதி, இந்த ரூம்ல இருக்கேன், நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கூட்டிக்கிட்டு வராங்க. டேய் சரவணா வந்து உட்கார்றா, என்னடா உன்கிட்ட ஒரே பஞ்சாயத்தா போச்சு, நீ ரூமுக்குள்ள போட்ட சண்டை இப்ப கடை வரைக்கும் வந்துருச்சு, ஏண்டா கடையில வச்சு எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியுமா இல்லையாடா, கடை நம்மளுக்கு சாமி மாதிரி, அங்க வச்சு கஸ்டமர் முன்னாடி தங்கமயிலு நீ ஏன்டா சண்டை போட்டீங்க அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட கேக்குறாரு. தங்கமயிலு, ஐயோ இவர் என்ன புது கதையை ஆரம்பிக்கிறாரு, ஏதாவது கண்டிச்சு வைப்பாருன்னு நினைச்சு தானே இவர்கிட்ட நானு சொன்னேன் அப்படின்னு தங்கமயில் நினைக்கும் போது சரவணன் இதுக்கு மேல பொறுக்க முடியாது அப்படின்னு கோபத்தோட ஆவேசத்தோட அப்படியே கத்துறாரு. போதும் நிறுத்துங்கப்பா, இங்க நடக்கிற பிரச்சனைய நான் சொன்னேன், இங்க இருக்க யாரும் தாங்க மாட்டீங்க. நானும் எவ்வளவு நாள் தான் மனசுக்குள்ளே வச்சு அடக்கி அடக்கி தாங்கிக்கிறது, என்னால தாங்கவே முடியல. உங்ககிட்ட வந்து பேசலான்னு வந்தா பேச விட மாட்டீங்க, நான் சொல்றத கேட்கவும் மாட்டீங்க. அவ அழுதுகிட்டே ஏதோ சொல்றா, உடனே நம்பிடுறீங்க. இன்னைக்கு கடைக்கு அவ உள்ள நுழைஞ்ச உடனே நான் வெளியில போயிட்டேன், சண்டையே போடல. என் மேல இப்படி அபாண்டமா பழி போடுறீங்க, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுப்பா. தங்கமயிலி எவ்வளவு பொய் சொல்லியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? இவ அவ்வளவும் பொய்க்காரி, மொத்த குடும்பமும் பொய் சொல்ற குடும்பம் அப்படின்னு சரவணன் சொல்லும் போது பாண்டியன், ஏய் என்னடா பேசுற, தங்கமயில் தங்கமான பிள்ளை, அத பத்தி பேசுற, அவங்க குடும்பத்தை பத்தி பேசுற, இதெல்லாம் ரொம்ப தப்பு சரவணா. பா போதும் நிறுத்துங்கப்பா. இவ என்னென்ன பொய் சொல்லிருக்கா தெரியுமா? நான் முத முத இவளை எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுமா? என்னமோ நிறைய படிச்சிருக்கேன், பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்க போறேன்னு போனாலே அங்க போய் ஒரு ஹோட்டல்ல டேபிள் தொடச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் இவளை பார்த்தேன். அன்னைக்கு இருந்துதான் நான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சேன். இவ எம்ஏ படிச்சிருக்கான்னு சொல்லி தானே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா இவ எம்ஏ படிக்கல, வெறும் பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா. அது மட்டும் கிடையாதுப்பா, இவ என்ன விட ரெண்டு வருஷம் பெரியவ. பொய் சொல்லி மொத்த குடும்பமும் சேர்ந்து ஏமாத்திருக்காங்க என்னைய. இவ்வளவு பொய் சொன்ன இவள்கிட்ட எப்படிப்பா சேர்ந்து வாழ முடியும்? என்ன உண்மைப்பா இருக்கு? எதெடுத்தாலும் பொய். இப்போ கர்ப்பமா இருக்கோன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. அடுத்து கர்ப்பம் இல்ல. நானும் வந்ததுல இருந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போலாம் அந்த ஆஸ்பத்திரிக்கு போலான்னு கூப்பிட்டு அங்க போக கூடாது இங்க போக கூடாதுன்னு ரொம்ப நாள் கடத்தினான். எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ குழந்தையும் இல்ல. இது எப்படி? நீங்க எல்லாம் இது யதார்த்தமா நடந்துச்சுன்னு நம்புறீங்க. ஆனா நான் நம்பல. இது திட்டம் போட்டு என்னை ஏமாத்தின வேலை. நான் ஒண்ணும் குழந்தை இல்லைன்றதுக்காக இவளோட சண்டை போடல. மொத்தமா போய் சொல்லி என்னை ஏமாத்துறாங்க. ஒவ்வொரு முறையும் இவ பை தூக்கிட்டு வெளியில கிளம்பும் போது நீங்க தடுத்து நிறுத்துறீங்க. இவ அழுகுறா, நீங்க என்ன திட்டுறீங்க, என்ன சந்தேகப்படுறவன்னு சொன்னா நான் கடையில சண்டை போட்டேன்னு சொல்றா, வீட்டுல அடிக்க வந்தேன்னு அம்மா முன்னாடி டிராமா பண்றா. நான் ஒண்ணுமே சொல்லல. ஏண்டி பொய் சொல்ற, எதுக்கு இப்படி டிராமா பண்றேன்னு கேட்டா ஐயோ ஐயோ அடிக்கிறாரு அடிக்கிறாருன்னு கத்துறா. என்னால இதுக்கு மேல தாங்க முடியல. நான் அந்த ரூம்ல படுத்து தூங்கிய ரொம்ப நாள் ஆகுது. நான் மொட்டை மாடியில தூங்குறேன். யாருக்கிட்ட சொல்ல முடியாம மனசுக்குள்ள வச்சு வச்சு அழுதுகிட்டு குமரிக்கிட்டு கிடக்குறேன். சும்மா நிறுத்துங்கப்பா, நீங்க எதையோ வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. மொத்தமா ஏமாத்திட்டாங்க. நான் ஏமாந்து போய் நிக்கிறேன். அந்த ஆதங்கத்துலதான் நான் கத்துறேன். என் பேச்சையும் கொஞ்சம் காத்து கொடுத்து கேளுங்க அப்படின்னு சரவணன் சொன்ன உடனேயே பாண்டியனும் கோமதியும், ஏய் என்னடி சரவணன் என்னென்னமோ சொல்றான், ஏண்டி நீ சொன்னது எல்லாமே பொய்யா? அத்தை இல்லத்த, அவரி சும்மாதான் அத்தை சொல்றாரு, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றாரு அத்தை. நானா இல்லாத பொல்லாத சொல்றேன்? அப்பா அவளோட ஆதார் கார்டு இந்தா இருக்கு, அவங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கினது. இதை நான் ஏதோ மாத்திட்டேன்னு அவ கப்ஸ்ரா எல்லாமே கட்டுவா. இருக்கிறவங்க எல்லாரும் நம்புற மாதிரி எல்லா விஷயமும் செய்வா. பாருங்க ஆதார் கார்டுல என்ன வயசு போட்டிருக்குன்னு அப்படின்னு சரவணன் ஆதாரத்தை எடுத்து காட்டுறாரு. இவ காலேஜ் படிச்ச டிகிரி சர்டிபிகேட் எடுத்துட்டு வர சொல்லுங்க. இல்ல பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா, இதுல நான் என்ன பொய் சொன்னனா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. ஆமா இவன் சொல்றது கரெக்டா தானடி இருக்கு. ஏண்டி என் புள்ளைய என் கண்ணு முன்னாடியே அடிக்கிறான், பொய் சொல்றான், சந்தேகப்படுறான், வேற ஒரு பொண்ண புடிச்சிருக்க அவருக்கு, அதனால என் மேல கோவப்படுறான். என்னென்ன சொன்ன அம்புட்டும் பொய்யாடி, எதுக்குடி இப்பெல்லாம் பண்ற? என் மகனை ஏமாத்திட்டு நீ இந்த வீட்டுல இருக்கிறதா? என் பையன் பாவம், அவன் அழுகிறதுக்கு இவ்வளவு காரணம் வச்சிருக்கிறேன். அவனை அழுக வச்சுட்டு நீ எங்கள்கிட்ட பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கியா? முதல்ல வெளியில போடி அப்படின்னு கோமதி தங்கமயில வெளியில துரத்துறாங்க. அத்தை இல்ல அத்தை, இனிமே சண்டை போட மாட்டேன் அத்தை, அத்தை இல்ல அத்தை, நான் போக மாட்டேன் அத்தை அப்படின்னு தங்கமயில் நடிக்கிறா. ஏய் நெல்லு, நீயே போகும்போது நீங்க கொண்டு வந்தீங்களே எண்பது பவுன் நகை, அது மட்டும் எதுக்குடி இங்க இருக்கணும்? அத ஒரு காரணமா சொல்லி திரும்ப வர்றதுக்கா? மா அதையும் கொடுத்து அனுப்புங்கம்மா அப்படின்னு சரவணன் கோவமா கத்துறாங்க. ஆமாடா நீ சரியாதான் சொன்ன, எண்பது பவுன் நகை போட்டோன்னு திமிர்ல ஆடுறா அப்படின்னு வேகமா கோமதி இருக்கிற நகையெல்லாம் ஒரு பையில அமுக்கி எடுத்துக்கிட்டு வந்து அவ முன்னாடி வீசுறாங்க. காசு மாலை பொட்டி மட்டும் டம்முன்னு கீழே விழுந்து அப்படியே திறக்குது. கோமதி வேகமா வந்து இதையும் எடுத்து இந்தா அப்படின்னு குடுக்கும் போது காசு மாலை கருப்பா இருக்கத பாக்குறாங்க. ஏய் என்னடி கருத்து போய் கிடக்கு? இல்லத்த நான் தங்க நகை தான் கொண்டு வந்தேன், இதுதான் எப்படியோ கருத்து போச்சு அப்படின்னு மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மா நம்பாதம்மா, எல்லாமே டூப்ளிகேட் நகை தான் கொண்டு வந்திருப்பா, இவ சொல்ற ஒரு வார்த்தையில கூட உண்மையே இருக்காது அப்படின்னு சரவணன் சொன்ன உடனே கோமதி வேகமா இருக்கிற நகை போட்டு எல்லாத்தையும் திறந்து பார்த்து எல்லாமே கருத்து போயிருக்கத கண்டுபிடிக்கிறாங்க. என்னடி என் பையன் தான் என்னமோ உன் நகையை கருப்பாக்கிட்டா மாதிரி இல்ல பழி போடுற, எல்லாமே கருத்து போயிருக்கு, எல்லாம் பித்தளை நகை, எல்லாத்தையும் பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு கோமதி கோவத்தோட நகையை தூக்கி வீசுறாங்க. இல்ல இல்ல இத நீ பொட்டியில அள்ளிட்டு போக கூடாது, இத எல்லாத்தையும் கழுத்துல போடு, கவரிங் நகை போட்டு எங்களை ஏமாத்திட்டேன்றது ஊரெல்லாம் தெரியட்டும், வரும்போது மினுமினுன்னு தங்க நகை மாதிரி போட்டுட்டு வந்தீல, இந்த கருத்து போன கவரிங் நகையை போட்டுட்டு தாண்டி வீட்டை விட்டு வெளில போனோம் அப்படின்னு எல்லா நகையும் கழுத்துல தூக்கி மாட்டி விடுறாங்க தங்கமயிலுக்கு. போடி வெளியில அப்படின்னு கோமதி தங்கமயிலையும் அவங்க அப்பாவையும் வீட்டுல இருந்து வெளியில அனுப்புறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.